எதுக்கு இப்ப கடந்த உள்ள இருந்து சாடிட்டு கிடக்காரு? எட்டி உங்க அப்பனுக்கு வாயை மூட சொல்லுதே எப்படி? ஒரு சாதனத்தை வீட்டுக்கு கொண்டு வந்தவர் எம்மா நான் சாதனம் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லணும். இஷ்டம் போல திறந்த வீட்டுக்குள்ள நாய் வந்தாப்புல வந்தாருன்னா பின்ன கல்ல வந்தானே அடிச்சு போட தான் முடியும். சும்மா நொய்யி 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 நம்ம வாயை மூடிக்கிட்டு இருந்த இவர் ரொம்ப தலைக்கு மேல போறாரு. ஏம்மா நீ சொன்னா கேட்க மாட்டியாமா? சண்டை வரக்கூடாதுன்னு சொல்லி நான் அப்பா உள்ள கூட்டிட்டு போனேன். மறுபடியும் இங்க நின்னு சவுண்ட் போட்டுக்கிட்டே இருக்க. சவுண்ட் போடுதுனா அவர் என்ன சும்மாயே விட்டாரு. என்ன அறுப்பா இருக்காரு? இங்க பாரு, வாயை மூடிட்டு இருக்கேன்னு சொல்லி எல்லாரையும் மண்டையில முளை வரைக்கும் பார்க்க கூடாது பத்துக்கோ. யாரு நீயா வாயை மூடிட்டு இருக்க? அப்பா பேசாம பெய்யாச்சி. இங்க பாரு, நீ தான் இருந்து சவுண்ட் போட்டு சவுண்ட் போட்டு வேணும்னே சண்டை இழுத்துட்டு இருக்க. நீ சொன்னேன்னு சொல்லி தான் அப்பாவை கூட்டிட்டு போயாச்சு. இனி ஏதாவது சண்டை வந்தா அதுக்கு நான் காரணம் கிடையாது. எடி போட்டி, நீ போட்டி, உங்களால மட்டும் எனக்கு என் மாப்பிளைக்கு சண்டை வந்துட்டு இருக்கு. வேணா பிடிச்ச சொல்லல, மரியாதைக்கு பேர் எங்கனையும் சீக்கிரம் கட்டி கொடுத்து அனுப்பி விடுறது எனக்கு முத வேலை. அனுப்பி விட்டுருவேன். அம்மா போலையா பேசுங்க, ஒரு பாசமே இல்லை உனக்கு என் மேல. உங்களை வளர்த்து எடுத்து பாசம் காட்டி இங்க பாரு எந்த லட்சணத்துல நான் வந்து உட்கார்ந்துருக்கேன். ஒன்னும் சொல்ல வழியில பேசாம வாயை மட்டும் போங்க எல்லாரும்.
எப்பா சண்டை போடாதப்பா. வீட்டுக்குள்ள ஒரே வீட்டில் இருந்து இப்படி சண்டை போட்டா நல்லாவா இருக்கு? வெளியிலலாம் சவுண்டு கேக்குப்பா.
இங்க பாத்தியா கண்ணு, அவ வாய மூடுகால பத்தியா கண்ணு. எனக்கு இருக்க கோபத்துக்கு அவ புடதி வக்கல நாலு தட்டு தட்டலான்னு வந்தேனா. பின்ன நீங்க ரெண்டு பேரும் இழுத்து பிடிச்சி நீங்க கூட்டிட்டு வந்ததுனால எங்க நான் அமைதியா இருக்கேன். மறுபடியும் அவ வாயை மூடுகாலா பாரு, கடந்து கீறிட்டு கிடக்கா பாரு.
எப்பா அம்மைக்கு சத்தமே அப்படிதான்ப்பா. சின்ன விஷயம்னாலும் கோவப்படுவா, உனக்கு தெரியும்ல. சரி நீ கோவப்படாதப்பா, சண்டை போடாதப்பா, என்னத்தையாவது சொல்லிட்டு போட்டு.
ஒரு ஆம்பளைய கை நீட்டி அடிக்கதே தப்பு. இவ தூக்கி தலைக்கு மேல தூக்கி ஆடி இருக்கான்னு பாறான். அவன் ரோட்ல எனக்காண்டி ரெண்டு நாள் பார்த்து நின்று இருக்கான் போல கண்ணு. பார்த்த உடனே பொல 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 பொலன்னு கண்ணீர் வெடிச்சு அழுகான். குண்டு குண்டுன்னு இந்த நீலக்கலர் சேரி கட்டின பொம்பளையும் ஒரு கிளவியும் சேர்த்து என்னை தலைக்கு மேல தூக்கிட்டாவனே அப்படின்னு சொல்லி அழுகாமனா பாரு. தெரிஞ்ச பையன், சொல்லதுக்கு வழி இல்லை எனக்கு ஒன்றும்.
சரிப்பா போட்டுப்பா உடுப்பா, சொன்னதே சொல்லிட்டு இருக்க. எப்ப எங்க எந்திக்க, நீ உட்காருங்க.
நான் சண்டை ஒன்றும் போடலை கண்ணு, நான் சும்மா அங்கே வெளியில போறேன். எனக்கு இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறது கொஞ்சம் மாதிரி கிறுக்கு பிடிக்குது.
எப்பா நீ பேசாம இங்க இருப்பா. ரெண்டு பேரும் சத்தம் போடுது தெருவுல எல்லாம் கேட்கவுப்பா. எல்லாரும் என்ன உங்க வீட்டுல என்ன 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 பிரச்சனைன்னு கேட்டுக்கிட்டே இருப்போம் போகும்போதெல்லாம். எங்களுக்கு கேவலமா இருக்கு. நீங்க உட்காரு கொஞ்சம்.
என் சத்தியமாட்டு நான் ஒண்ணுமே பேச மாட்டேன். செவனேன்னு அங்கே வெளியில போயிருவேன்.
எப்பா நீ சொன்னா கேட்கவும் மாட்டேங்க. சரி அம்மாங்கன்னு உட்காந்துருந்து சவுண்டு கொடுத்துட்டே இருப்பா, நீ காது கேட்காம வெளியே போயிரு.
சரி கண்ணு.
ஆமாக்கா, பொழப்பிங்க மண்ணா போகு. மனுஷ வாழ்க்கையில நிம்மதி இல்லைன்னா என்ன வாழ்க்கை அது? ஆமா, ஆமா இத்து போன வாழ்க்கை அது.
சொல்லு. சண்டை போடாதீங்க, ஒண்ணுதான் ஓட்டை இருக்கு உக்கா. ஒண்ணுக்கும் வக்கு கிடையாது, பணக்காசுக்கு வக்கு கிடையாது, நிம்மதிக்கு வக்கு கிடையாது. சும்மா நம்ம உண்டு இந்த வீடு உண்டு சோத்த பங்கி தட்டணும்னு இருக்க வேண்டியதுதான். ஆமா
இருப்பா இவா ஒரு மாதிரி சோத்தை பொங்கி தட்டிட்டு போடுக சோத்துக்கு நிம்மதி இல்லாமல்லாம் அக்கு இவா.
வந்துட்டாரு. ஏக்கா நீ போன வைக்கணும் உனக்கு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துல போன் போடுங்க. ஒரு ஆம்பளைன்னா வீட்டுக்கு வரும்போது சொல்லிட்டு உள்ள வரணும். அவன் சொல்லிட்டா உள்ள வந்தான். அவன் செஞ்சதே தப்பு, இதுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு வாராரங்க.
இங்கேரு பத்திராளி, நான் பேசாம போறேன், நீ தேவையில்லாம வம்பிழுக்காத என்னட்ட.
யாரு பம்பிலுக்கா? நான் என் போக்குல புலம்பிட்டு இருக்கேன். எங்கேயோ உள்ள பைத்தியம் எனத்தையும் புலம்பிட்டு இருக்கு. நீர் போவும். நீர் எதுக்கு இப்ப வரீரு? உங்களுக்கு என்னத்துக்கு குத்து? அப்ப நீர் தப்பு செஞ்சேரா? நீர் தப்பு செஞ்சேரா? எப்பா
இவளை அடிக்காத குறை தானே இப்போ. பொம்பளையிலோ மேல கை வைக்க கூடாதுன்னு நினைக்க ஆளாங்குன்னா தேவையில்லாத இதெல்லாம் நீ இழுத்து விட்டேன்னு வைக்க மவள பேசாம இருந்துரு நீ.
இப்ப நீர் எதுக்கு இப்ப சாடுதேரு? நீர் இப்ப எதுக்கு சாடுதேரு? என்ன அடிச்சு கொல்ல போறேரா? என்ன அடிச்சு கொல்ல போறேரா நீர்? மரியாதை கெட்டு பேர் மரியாதைக்கு. எப்பா எப்பா தயவு செஞ்சு நீ போப்பா, நீ வெளியே தானே போறேன்னு நீ போப்பா.
சும்மா மனுஷனை போட்டு ஓத்தரிச்சிட்டு கிடக்கா, ஓத்தரிச்சிட்டு. எனக்கு தெரிஞ்சவன் கண்ணு, நாளைக்கு அவன் மோரைய பார்க்காண்டாமானா. இவ அடிச்சு தூக்கி அனுப்பி விட்டுருக்காள வெளியே. இவளுக்கு எவ்வளவு தைரியம் இருந்திருக்கும்.
நீர் மறுபடி மறுபடி அண்ணன் சொல்லிட்டு கிடக்கேன். நீர் ஒரு பொம்பளை வீட்டுல இருக்கான இஷ்டம் போல வீட்டுக்குள்ள வருவானா அவன்? அதுக்கேத்த தட்டி கேட்டதுக்கு நீர் இங்க பாரு.
ஐயே இது என்ன இது வீடா இல்ல வேற என்னத்தையுமா? எப்ப பாரு ரெண்டு பேரும் அடியை போட்டுட்டு கிடக்குதியே.
தட்டி கேட்டா ஒரு மாதிரி தட்டி. இங்க நம்ம பேசாம போகணும்னு நினைச்சிட்டு இருக்கே இப்ப பத்திராளி, நீ பாத்துக்கோ.
போப்பா நீ போப்பா ப்ளீஸ்பா.
அந்த கிழவிக்கு இருக்கு ஒரு நாள் கிழவிக்கு, அந்த கிழவி கூட சேர்ந்து நான் கூத்தடிச்சிட்டு கிடக்க நீ.
ஆமா ஆமா நான் கூத்தடிச்சிட்டு கிடக்கேன். நீர் தான் நம்ம ஃப்ரெண்ட் மாதிரி கூட குளிக்க போறவன் குத்தாலத்துக்கு போவான் ஆடிக்கிட்டு கூத்தடிக்கிற. நான் இந்த வீட்டுக்குள்ள கிடந்து அடங்கி தானே கிடக்கேனா?
ஏம்மா என்னத்துக்கு என்னவாது பேசிட்டு இருக்காத, நீ இரிமா கொஞ்சம்.
போட்டி நீ போட்டி நீ.
ஐயா என்ன இது கேசுக?
சரிம்மா நீ அங்கே இரிமா. போட்டியில ரெண்டு பேரும். நீ எங்களை எதுக்குமா ஏசுக? நீ இப்ப டென்ஷன் ஆகாத. நீ என்ன உட்காருன்னு தானே சொல்லுத, நீ அங்கே உட்காரு. ஏட்டி ரெண்டு பேரும் என்கிட்ட பேச்சு தராது. ஏட்டி அப்பனை பார்த்து நான் அப்பன் கிட்ட போய் சாடிட்டு கிடக்குது. ஏட்டி ஏட்டி அவர் ஒத்த மனுஷர். ஏ பேயில போனவள உனக்காண்டி தானே நான் அந்த அவனை போட்டு அடிச்சு பத்தி விட்டேன். சப்போர்ட் பண்ணது ஏட்டி உங்க அப்பனும் பின்னாடி போறியே அவருக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு. ரெண்டு பேரும் இப்படி தானே இருக்குது. வஞ்சம் முடிச்சவள உங்க பத்து மாசம் வயிற்றுல சுமந்து பெத்ததுக்கு அப்பா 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 பின்னாடி சப்போர்ட் பண்ணிட்டு போறியே அப்படிதானே? போயிருங்க ரெண்டு பேரும்.
எம்மா எம்மா நாங்க யாருக்குமா சப்போர்ட் பண்ணோம்? சண்டையை தானே தீர்த்து வச்சோம்.
தீப்பால ஒரு மாதிரி சண்டைய. எம்மா அம்மா போனா போங்கிட்டீல உங்க சோத்த வடிச்சு தட்டணும். அப்ப சோத்த வடிக்க எவ்வளவு வந்துடாதீங்க கிட்ட. யாச்சி கூட ஒரு முழம் வச்ச பிறகுதான் பார்க்க அழகா இருக்கு தல. வேற பூ இருந்தா வாங்கி வைப்போனா போகும்போது.
மூவாயிரம் ரூபாவாக்கு பூ வாங்கி கட்டி வச்சிருக்காரு. அதை விட்டுக்கிட்டு நூறு நூறுன்னு வர வழியெல்லாம் வாங்கி வாங்கி மண்டலம் சொருவிட்டு இருக்க. வா போவோம்.
ஊதா ஏடி ஊதா, நீ தானே பின்னாடி ஒளிஞ்சு வர்றது. யாச்சி எங்க அம்மையே உட்கார்ந்திருக்கா.
ஐயோ, என்ன ஆச்சி முன்னாடி போறாத? எங்க அம்மா ஏசுவாள. மொட்டாச்சி மொட்டாச்சி நில்லுங்க, கூட வாரேன்.
எடி வாட்டி, இவளுக்கு போய் பயந்துட்டு கிடக்க. உங்க அம்மா ஒன்றும் செய்ய மாட்டேன், வா.
ஏடி ஒன்னாதானடி கூப்பிடுறேன். காது கேட்காத எவளுக்கு பூ கூட சமந்து தெரியா? படிக்க வயசுல வேலைக்கு அனுப்பி விட்டுட்டாளோ எவளோ.
எடி சவத்து மூஞ்சி, எடி இவங்க வேலை கொண்டு போனா. எடி ஊத, உங்க அம்மைக்கு வாயை மூட சொல்லி அடிச்சு விடுவேன்.
இங்கேவே கிளம்பி என் பிள்ளைகிட்ட பேசிட்டு இருக்க, இடையில எதுக்கு நீ வாரா?
எடி உன் பிள்ளை ஏன் பூ வச்சிருக்குடி? எடி நீ வாட்டி, அவ கிடக்கா.
எம்மா, அந்த பூ ஆச்சி வீட்டுல உள்ளதுமா, கொண்டு கொடுத்துட்டு வரேன். பாவம், அவிய தூக்கிக்கிட மாட்டாவ. ஏடி அறிவு கெட்டவளா, அவளும் உன்னை வச்சு வேலை வாங்கிட்டு இருக்காளோடி. வீட்டுல இந்த குடத்தை மாத்தி வைன்னு சொன்னா ஒரு வேலையை பாப்பியாட்டி, இவளுக்கு பூ கூட தூக்கிக்கிட்டு திரியா.
எடி லட்சுமி பேசாம இரு. பிள்ளைய மட்டும்தான் நீ பெற்று போட்டிருக்க, வளப்பெல்லாம் எங்க வளப்பு? எடி ஊதா வாட்டி நீ.
ஏடி இங்க இருந்து போனேன்னு வை, காலை தெரிச்சு விட்டுருவேன். எம்மா இதை கொண்டு கொடுத்துட்டு வந்துருவேம்மா.
எடி நீ வாட்டி, அவ கிடக்கா.
எம்மா இதை கொண்டு கொடுத்துட்டு இப்ப வந்துருவேம்மா. ஏடி அந்த கிழவி என்ன அவ்வளவு கேவலமா மோரைய வச்சு காட்டிட்டு போறா. இத கொண்டு அவளுக்கு சேவை பண்ண போறியாட்டிடி? பேசாம பொத்திக்கிட்டு பூ கூட எங்களை வச்சுட்டு இருக்கு வீட்டுக்குள்ள. ஏம்மா அவிய உதவி இல்லைன்னு கேட்டவ ஏம்மா இப்படி செய்த? நீ முதல்ல போயிருந்தா பரவாயில்ல, அந்த கிழவி என்ன கேவலப்படுத்திட்டு போயிட்டா. இனி நீ இதை கொண்டுட்டு போனேன்னு வையி. போகல. ஏடி எங்கிட்டு பின்னாடி பின்னாடி போறீங்க மாட்டி? மொட்டாச்சி, நான் சுத்தி அந்த பக்கம் தேடி வாரேன்.
சீக்கிரம் வாட்டி.
ஏடி அறிவு கெட்டவளா, அவளும் உன்னை வேலை வாங்குறாளோட்டி. இவளை பெத்து போட்டதுக்கு பேசாம நாலு அம்மிக்கல்ல வாங்கி போட்டிருக்கலாம். ஒட்டு முடிக்கு ஓலை குஞ்சலமா. கிழவிக்கு இந்த வயசு பிறகு ஒட்டு முடி தேவையில்ல. ஒரு ஓலையில பூவை வச்சுக்கிட்டு மினுக்கிட்டு போறா பாரு, மினுக்கி மினுக்கி. உங்க அப்பா வரட்டிட்டு அவர் ஊர்ல என்னத்த பண்ணிட்டு கிடக்காருன்னு தெரியல. வேலை வேலைன்னு பொண்டாட்டி பிள்ளைகளை விட்டுட்டு ஊர்ல கிடக்காரு. நீங்க குடுக்க அனுப்புல உங்க அப்பா வருவாரு. அதுக்கப்புறம் நீ வீட்டை விட்டு வெளியே போய் பாருடி.
தாத்தா.
என்னல?
தாத்தா, பூக்கு இன்னும் பைசா வரல, தந்தாவளா எப்படி?
ஏல அவ இன்னும் வரலல. பூ கூடைய கொடுத்து விட்டுருக்கேன். பூவெல்லாம் கெட்டி முடிச்சிட்டு வருவா. வந்த பிறகு பைசா தருவாள.
அந்த பூ கூடைய முடிச்ச பிறகு பைசா தருவாவ. அதுல ஒரு நாலாயிரம் ரூபாய்க்குள்ள தாத்தா பூ இருக்கு. அதை எப்ப முடிச்சு எனக்கு எப்ப தரதுக்கு?
ஏடா அவாதமில்ல பூ வாங்க சொன்னா தருவா போல. ஒரு நாலு நேரம் வந்துட்டான்.
சீக்கிரம் பைசா வாங்கிட்டாங்க தாத்தா. மொத்த விலையில அடுத்து பணத்தை கொடுக்கணும்.
எம்மா, தாத்தா, ஆச்சி இன்னும் வரலையா?
இல்ல, பூவை கொடுத்துல விட்டேன், அவள்கிட்ட கொடுக்கலையா? நீ கொண்டு போன மாதிரி வந்திருக்க.
தாத்தா, நீங்க இன்னைக்கு ஆச்சி கையில நல்லா மாட்டுனியோ. அவிய ஒரு பந்து பூ வாங்க சொன்னதுக்கு நீங்க ஒரு கூடை பூ வாங்கியிருக்கீங்க.
என்ன வியத்தி சொல்லுத? இப்ப அவளை எங்க? ஐயையோ, சோறு போடாம அடிப்பாள.
தாத்தா, சோறு போடாம அடிக்கிறதுல ஆச்சி கோவத்துல வராத. மூவாயிரத்தி எண்ணூறு ரூபான்னு சொன்னேன். ஆச்சி மூவாயிரம் எண்ணூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. இப்ப வார ஒரு மோரலே தட்டின்னு சொன்னாரு. நீங்க பேசாம எங்கேயோ ஓடிடுங்க. கண்டிப்பா ஆச்சி நல்ல கோவத்துல வராங்க.
ஐயையே, அவ சவுரி முடி வச்சாளா? அதை பார்க்கறதுக்கு தான் எங்கன உட்கார்ந்து இருக்கேன். அடிச்சு போடுவாளோ? அப்ப நான் போயிரட்டுமா? இன்னும் அந்த கிழவி வீடு வந்துட்டு இந்த ஆச்சியை கூப்பிட்டு நாலு வார்த்தை சொன்னாதான் சரிப்படும். மொட்டாச்சி மொட்டாச்சி, ஏ ரசமலா அவ இல்லல, உங்க வீட்டுக்கு தான் வந்தான்னு நினைக்கேன். எங்க வீட்டுக்கு வரலையே, நான் இப்போ தானே எங்க வீட்டுல இருந்து வந்தேன். அப்போ நான் போறதுக்கு முன்னாடி கிளம்பியிருப்பாவ. இங்க பாருங்க தாத்தா, ஒன்று சொல்லிக்கிடுதேன், சும்மா என் வீட்டுக்கு வர வேலை வச்சுக்கிட கூடாதுன்னு சொல்லிருங்க தாத்தா. வீட்டுக்கு வந்து ஒரு ஆளை போட்டு என் பொண்டாட்டியும் உங்க உங்க பொண்டாட்டியும் சேர்ந்து அடிச்சு தூக்கி தள்ளி விட்டுருக்காவோ.
ஐயையே, எப்போ? நான் இல்லையே. மாமா, எப்ப நடந்தது இது?
ஏமக்கா வயசுக்கு ஏத்த பேச்சு பேசு. எப்ப நீ இருந்தோன்னு நீ கூட சேர்ந்து அடிக்கலான்னு பத்தியோ? தேவையில்லாத. இங்க பாருங்க தாத்தா. ஏல எனக்கு என்னல தெரியும், நானே போடுக சோத்த போட்டு தின்னுக்கிட்டு இங்கன கிடக்கேன், எனக்கு தெரியாதுல. ஆமா உங்களுக்கு தெரியாது தாத்தா, இது நல்லதுக்கு ஆகாது. அவிய வந்தவனா கண்டிச்சு வைங்க, சரியா தாத்தா? இப்போ வந்தோமா என் பொண்டாட்டிய பார்த்தாவளா பேசுனாவளா போனாவளான்னு இருக்கணும். எதுக்கு இப்படி அடித்தடி போடுறதுக்கெல்லாம் என் பொண்டாட்டியை பிடிச்சி இழுத்துட்டு இருக்காவ? நல்லதுக்கு ஆகாது, சொல்லி வச்சுக்கிடுங்க. நான் என்னத்த சொல்லதுக்கு, அவ என்னையே போட்டு அடிக்கா, இதுல அடுத்தவனை அடிக்கிறதுல என்னத்த இருக்கு? பேத்தி நீ சொல்லு.